சென்னையில் நபிகள் நாயகத்தின் ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்தநாள் விழா நேற்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற முதல்வருக்கு வெள்ளி செங்கோலை நினைவு பரிசாக சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் வழங்கினார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர், அன்பு மார்க்கமாக இருக்க வேண்டும் என்பதை தான் நபிகள் போதித்தார். பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் முதன் முதலாக சந்தித்தது திருவாரூரில் நடந்த தின விழாவில்தான். தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கான அடித்தளம் அமைக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு இந்த மேடையில் தயவு செய்து தமிழர் பேராசிரியர் ஐயா காதர் மைதீன், முத்தமிமுன் அன்சாரி, நெல்லை முபாரக் உள்ளிட்ட தலைவர்கள் அமர்ந்திருக்கிறார். இப்படி பலரும் ஒன்று கூடி இருக்கிறீர்கள். இந்த ஒற்றுமை எந்நாளும் நீடிக்கும் என நான் விரும்புகிறேன் என்று கூறினார். ஒற்றுமைதான் கொள்கைகளை வெற்றி பெறுவதற்கான முதல் படி. பழமைவாத அடக்குமுறைகளை எதிர்த்து ஏழைகள் மீது கருணை பொழிந்து பணக்காரர்களிடம் இருக்கும் பணத்தை மற்றவர்களிடம் தர வேண்டும், மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியவர் நபிகள். சமத்துவத்தை வலியுறுத்திய சிந்தனையாளர் அவர். வரலாற்றில் சிலர்தான் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கு மேலேயும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றலை அந்த வாய்ப்பை பெற்றவர் நபிகள். அதனால்தான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோர் நபிகள் சொன்ன சமத்துவத்தை, அன்பை புகழ்ந்தார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நபிகள் வாழ்வை மூன்று வரிகளில் எப்படி எடுத்து சொன்னார் என்றால், நபிகள் நாயகம் அவர்கள் அன்பை, அமைதியை போதித்தார், அறத்தை வலியுறுத்தினார், அடுத்தவருக்கு உதவிகள் புரிவதை உயர்ந்த பண்பாக கருதி வலியுறுத்தினார். இப்படிப்பட்ட நபிகள் அவர்களின் ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாளில் பாலஸ்தீனத்தில் நடத்தப்பட்டு வரும் துயரத்தை பார்த்து மனசாட்சியுள்ள யாரும் கவலைப்படாமல் இருக்க முடியாது. இதற்கு விரைவில் ஒரு நல்ல தீர்வு ஏற்பட வேண்டும். உடனடியாக பாலஸ்தீன மக்கள் அனுபவித்து வரக்கூடிய கொடுமைகள் முடிவுக்கு வர வேண்டும். அதற்கு இந்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். மீண்டும் ஒருமுறை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் வலியுறுத்துகிறேன். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலேயே மிலாடி நபிக்கு அரசு விடுமுறையை அறிவித்தார். ஆனால் அதை இரண்டாயிரத்தி ஒன்றில் அதிமுக ரத்து செய்தது. மறுபடி இரண்டாயிரத்தி ஆறு ஆட்சியில் விடுமுறை வழங்கியதும் உங்க எல்லாருக்கும் தெரியும். அது மட்டுமல்ல, நான் ஏன் எப்போதும் உங்களின் ஒருவன் சொல்கிறேன். அது மட்டுமல்ல, ஏன் நான் எப்போதும் உங்களில் ஒருவன் என்று சொல்கிறேன் என்றால், உங்களின் கோரிக்கையை திமுக ஆட்சியில் ஒவ்வொரு முறையும் பார்த்து பார்த்து செய்து கொடுத்தோம். அவற்றில் சிலதை மட்டும் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இஸ்லாமியர்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு உள் ஒதுக்கீடு செய்ததும், இஸ்லாமியர்களுக்கு நல்ல வாரியம் தொடக்கம், வக்பு சொத்துக்களை பராமரிக்க மானியம், தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழக தொடக்கம், உருது அகாடமி தொடக்கம், காயிதே மில்லத் மணிமண்டபத்தின் இஸ்லாமியர்களுக்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்த திட்டங்களை எல்லாம் பட்டியல் எடுத்து தொடங்கின பல மணி நேரமாகும் என்று கூறினார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், காசாவில் நடந்து வரும் துயரத்தை பார்த்து மனசாட்சியுள்ள யாரும் கவலைப்படாமல் இருக்க முடியாது. இதற்கு விரைவில் நல்ல தீர்வு ஏற்பட வேண்டும். நபிகள் நாயகம் குறித்து ஏற்கனவே பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டு விட்டது.
முஸ்லிம்களுக்கு இடர் வருமேயானால் துணை நிற்கும் முதல் அரசியல் கட்சி திமுக தான். முத்தலாக் தடை சட்டம் அமல்படுத்தும் போது அதிமுக இரட்டை வேடம் போட்டதும் அனைவருக்கும் தெரியும். திமுக போன்ற கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் நடத்திய சட்ட போராட்டத்தால் தான் வக்பு திருத்த சட்டத்தின் முக்கிய கூறுகளுக்கு தடை பெற்றிருக்கிறோம். பாஜகவின் மலிவான சர்வாதிகாரம், எதேச்சதிகார அரசியலுக்கு துணை போய் துரோகம் செய்பவர்களை புறக்கணிக்க வேண்டும். முஸ்லிம் மக்களின் உரிமையை பாதுகாத்து உரிமையை பெற்றுத்தரும் இயக்கமாக அவர்களில் ஒருவராக திமுக எப்போதும் இருக்கும். இவ்வாறு அவர் பேசினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.